அனைவருக்கும் வணக்கம். மேல்மலையனூர் கருவறையில் நடக்கக்கூடிய பல அதிசயங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேல்மலையனூர் மட்டுமின்றி பல அங்காளம்மன் கோவில்களில் நடக்கக்கூடிய மயான கொள்ளை திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வரும். இந்த நிலையில் இதனுடைய சிறப்புகளை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேல்மலையனூரில் அமைஞ்சிருக்கக்கூடியது தான் அங்காளம்மன் கோவில். மிகவும் புகழ்பெற்றது. தமிழகத்தில் உள்ள மிகவும் புகழ்பெற்ற சக்தி வாய்ந்த அம்மன் கோவில்களில் ஒன்றாக இந்த கோவில் கருதப்படுது. எத்தனையோ அம்மன் கோவில்கள் எத்தனையோ விதமான திருவிழாக்கள் நடத்தப்பட்டாலும் அவை வழக்கமான ஒன்றாக தான் இருக்கு. ஆனால் மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலில் நடைபெறக்கூடிய மயான கொள்ளை திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றதாக இருக்கு. சிவபெருமான போல பிரம்மதேவருக்கும் ஐந்து தலை இருந்திருக்கு. பிரம்மாவின் ஆணவத்தை அழிப்பதற்காக அவருடைய ஒரு தலையை கிள்ளி எடுத்தார் சிவபெருமான். இதனால சிவபெருமானுக்கும் பிரம்மஹஸ்தி தோஷம் ஏற்பட்டது. அத்தோடு கிள்ளப்பட்ட பிரம்மாவின் ஐந்தாவது தலையில கபாலம் சிவபெருமானின் கையில் ஒட்டி கொள்ள சிவனுக்கு படைக்கப்படும் உணவு அனைத்துமே அந்த கபாலம் விழுங்குவதால சிவபெருமானே உணவு இல்லாமல் அலையும் நிலை ஏற்பட்டது. பிரம்மாவின் தலை கிள்ளப்படுவதற்காக பார்வதி தேவிதான் காரணம் என நினைத்த சரஸ்வதி பார்வதிக்கு சாபம் அளித்திருக்காங்க. இதனால பூமியில பல இடங்கள்ல அலைந்து திரிந்து பார்வதி தேவி இறுதியாக மலையரசனுக்கு மகளாக பிறந்து மேல்மலையனூருக்கு வந்து புற்று உருவுல தவம் செய்ய துவங்கியிருக்காங்க. சிவபெருமான் உணவிற்காக அலைந்த போது மேல்மலையனூர் வந்தபோது மகாலட்சுமியின் அறிவுரையின்படி உணவு சமைத்தது. அது மூன்று பகுதிகளாக பிரித்து சிவன் கையில் ஒட்டி கொண்டிருந்த கபாலத்திற்கு அளித்தார். அது மட்டும் இல்லாமல் முதல் இரண்டு பகுதிகளாக சரியாக கொடுத்த பார்வதி தேவி மூன்று பகுதியை வேண்டுமென்று தவறவிட்டார். உணவின் சுவையில மயங்கிய கபாலம் அந்த உணவை பிடிப்பதற்காக சிவபெருமான் கையில் இருந்து நீங்கியது. அந்த கபாலம் மீண்டும் சிவபெருமானின் கையில் ஒட்டி கொள்ளாமல் இருக்க அந்த கபாலத்தை தன்னுடைய காலில் போட்டு மிதித்தார் பார்வதி தேவி என தல புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. அம்மனின் உக்கிரகத்தை தனித்து சாந்தப்படுவதற்காக மாசி மாதத்துல தேர் திருவிழா, ஊஞ்சல் உற்சவம் ஆகியவை இங்கு நடைபெறும். மாசி மாதம் மகா சிவராத்திரிக்கு பிறகு வரக்கூடிய அமாவாசையில துவங்கி பதிமூன்று நாட்கள் இந்த திருவிழா நடைபெறும். இதில் இதில் பிரம்மாவின் கபாலத்தை அம்மன் காலில் மிதித்து அழித்த தினத்துல மயான கொள்ளை என்ற பெயரில் பெரும் திருவிழா நடத்தப்படும். இந்த திருவிழாவின் போது அங்காளம்மன் வேண்டிக் கொண்டு வேண்டுதல் நிறைவேறியவர்கள் காய்கறிகள், பழங்கள், சில்லறை காசுகள், தானியங்கள் ஆகியவற்றை கொள்ளை விளையாடுவாங்க, அதாவது சூறை விடுவாங்க. இந்த திருவிழாவில் மேல்மலையனூர் மயானத்தில் நடைபெறும் திருவிழா முடிந்ததும் மயானத்தில் இருந்த சாம்பலை எடுத்து சென்று ஒரு துணியில முடிந்து வீட்டு வாசல்ல கட்டி வைத்தால் வீட்டில் தீய சக்திகள் எதுவும் நெருங்காது என்பது ஐதீகமாக சொல்லப்படுது.
பிரம்மாவின் பிரம்மஹஸ்தி தோஷத்தையும் துன்பத்தையும் அம்மன் போக்கியதால் என்பதால் இந்த நாட்கள்ல அங்காளம்மனை மனதார வேண்டிக் கொண்டால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். இந்த ஆண்டு மயான கொள்ளை வெகு விமர்சையாக நடைபெற்று வந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த மயான கொள்ளை திருவிழாவுக்கான லட்சக்கணக்கான பக்தர்கள் மேல்மலையனூருக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு. மலையனூர் தேவதையாக பூங்காவனத்தாய் ஒரே சக்தியாக அங்காளியாக சிவனார மயானம் அழைத்து சென்று சூறையை இறைக்கும் போது சிவனாரை பற்றி இருந்த பிரம்ம கபாலம் சிவனாரை விட்டு விலகி இறங்கி சூறையை சாப்பிட்டது. அப்போது சிவபெருமான தாண்டி ஓட தாண்டவ ஈஸ்வரனாகவும் தாண்டிய இடமான மேல்மலையும் தாண்டேஸ்வரராகவும் அமைந்திருக்கு. தாண்டவ ஈஸ்வரனான சிவபெருமான் சிதம்பரம் தாண்டி படிகலிங்கானாராகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தனக்கு ஐந்து தலைகள் இருப்பதாக சிவபெருமானுக்கு சமமான வரங்களை தான் அளிப்பதாகவும் பிரம்மனுக்கு ஆணவம் ஏற்பட்டது அப்படின்னே சொல்லலாம். இந்த கோவில் கிருத யுகம், திரேத யுகம், துவாபர யுகம், கலியுகம் என நான்கு யுகங்களுக்கு முன்பு மணியுகம் ஒன்று இருந்ததாகும். இந்த யுகத்துல சிவபெருமானும் பிரம்மாவும் தலா ஐந்து தலைகள் இருப்பதாகவும் தல புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. தனக்கு ஐந்து தலைகள் இருப்பதாகவும் சிவபெருமானுக்கு சமமான வரங்களை தான் அளிப்பதாகவும் பிரம்மாவுக்கு ஆணவம் அதிகமாகவே இருந்திருக்கு. இந்த ஆணவத்தை அகற்ற பார்வதி நினைத்திருக்காங்க. அதன்படி பிரம்மன் வரும்போது நாதா என்று அழைத்திருக்காங்க. அதற்கு பிரம்மன் அனைத்தையும் உணர்ந்த பார்வதிக்கு தன் கணவர் யார் என்று தெரியவில்லை என சிரித்திருக்காரு. பார்வதி சிவபெருமானிடம் பிரம்மனின் ஆணவத்தை போக்க அவரின் ஐந்து தலைகள்ல ஒரு தலையை கிள்ளி எடுத்து விட வேண்டும் என்று கூறியிருக்காரு. அதன்படி பிரம்மாவும் சிவபெருமானை அழைத்து தண்டித்திருக்கார். இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. முடிவில் சிவபெருமான் கோபத்துடன் பிரம்மாவின் ஐந்து தலைகள்ல ஒரு தலையை கிள்ளி எடுத்திருக்காரு. வலியால் துடித்த பிரம்மர் சிவபெருமான அழைத்து கிள்ளிய அந்த தலையை கையில் ஒட்டி கொள்ளும் மட்டும் இன்று உனக்கு வழங்கிய உணவு அந்த தலையை சாப்பிட்டு விடும், நீ பித்தனாக அலைய கொடுவாய் என்று சாபமிட்டிருக்காங்க. இது கணவரின் அந்த நிலைக்கு காரணமான பார்வதியை பார்த்து, நீ உன் அழகை இழந்து வயதான கிழவியாக மாறி தலைமுடியில் சூடி, அது மட்டும் இல்லாமல் காந்தல் உடையை அணிந்து அலைந்து திரிவாய் என சரஸ்வதிக்கு சாபத்தை விட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிரம்மன் சரஸ்வதி ஆகியோரின் சாபப்படி சிவபெருமானும் பார்வதியும் பல இடங்கள்ல அலைந்து திரிந்திருக்காங்க. பார்வதி இது இறுதியில திருவண்ணாமலை சென்றடைந்திருக்காங்க. அங்குள்ள குளத்துல உள்ள தீர்த்தத்துல மூழ்கியவுடன் பார்வதி வயதான தோற்றம் மறைந்து பழைய உருவத்துடன் அடைந்திருக்காங்க. பின்பு அங்கிருந்த கிழக்கு பக்கமாக மேல்மலையனூர் வராங்க. இரவு ஆகிவிட தாயனூர் என்ற ஊர்ல ஏரிக்கரை அருகே தங்கிவிடுகிறார்.
பின்னர் குளித்துவிட்டு மேல்மலையனூருக்கு செல்ல முடிவெடுத்திருக்காங்க. குளிக்கும் போது முன்பு அனைத்து ஆரத்தையும் கழற்றி வைத்திருக்காங்க. அந்த ஆரம் ஒரு பெண்ணாக மாறி பார்வதியை வணங்கியது. அவருக்கு ஆசி வழங்கிய பார்வதி அதே இடத்துல முத்தாரம்மன் என்ற பெயரில் வழங்கி மக்களுக்கு அருளாசி வழங்கியிருக்காங்க என்று சொல்லப்பட்டிருக்கு. மேல்மலையனூர் அவ்வப்போது மலையரசப்பட்டினம் என்ற தல புராணத்துல இருக்கு. மலையரசப்பட்டினத்துல மலையரசன் என்ற அரசன் ஆட்சி செய்து கொண்டிருந்தான். அவனுடைய பூங்காவனத்துல புற்றுருவமாக பார்வதி வீற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கு காவலாகிய மீனவ குலத்தை சேர்ந்தவர்கள் இருந்திருக்காங்க. திடீரென உருவமான புற்றுக்கு அந்த மீனவர்கள் மஞ்சள் குங்குமம் வைத்து புடவை சாற்றி தீபமேற்றி வழிபட்டு வந்திருக்காங்க. இந்த விஷயம் மன்னனின் காதுக்கு எட்டியதாம். அந்த புற்றை இடித்து அப்புறப்படுத்துமாறு கூறியிருக்காங்க. மீனவர்கள் அந்த எவ்வளவோ தடுத்து கேட்காமல் புற்றை இடிக்க கபாடியே ஓடியிருக்காங்க. பூத அது மட்டும் இல்லாமல் அதிலிருந்த பூங்காவனத்தம்மனாக பார்வதி தோன்றி ஈசனின் சாபத்தை போக்கவே அங்கு வந்து தங்கி இருந்திருக்காங்க. என்னை நம்பி வருவோருக்கு வேண்டிய வரங்களை அளிப்பேன் என்று கூறி மன்னனுக்கு ஆசி வழங்கி மறந்திருக்காங்க. அன்றிலிருந்து மீனவ பரம்பரையிலே இந்த கோவில் பூஜை செய்து வருவதாகும். பார்வதி மலையரசப்பட்டினத்தில் புற்றாக இருக்காங்க. தங்கள் அங்கு சென்றால் பாப விமோசனமாக கிடைக்கும். அந்த சிவபெருமானிடம் மகாவிஷ்ணு இறுதியில மேல்மலையனூர் வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமான் இங்கு வந்தவுடன் அவரை சுடுகாட்டில் தங்க வைத்துவிட பின்பு நவதானியங்களால் செய்யப்பட்ட சுண்டல், கொழுக்கட்டை ஆகியவற்றை சமைத்து அவற்றை ஒன்றாக பிசைந்து மூன்று லிங்கங்களாக ஆக்கிக்கொள்ள முதல் கபாலத்தை சிவபெருமான் கையில் உள்ள திருவோட்டில் போட அதனை பிரம்மாவின் தலை சாப்பிட்டுவிடும். இரண்டாவது உருண்டையும் போடு, அதையும் அந்த தலை சாப்பிடணும். மூன்றாவது உருண்டையை போடுவது போல் பாவனை செய்து கீழே இறைத்து விடு. உணவின் சுவையில மயங்கி கிடக்கும் பிரம்மனின் தலை தன் நிலையை மறந்து சிவபெருமானின் கையை விட்டு கீழே இறங்கி சாப்பிடத் தொடங்கும். அப்போது நீ ஆக்ரோஷமாக உருவெடுத்து உன் வலது காலால் அதனை அந்த தலையை மிதித்து விடு என்று மகாவிஷ்ணு ஆலோசனை கூறியிருக்காங்க. அதன்படி பார்வதி செய்ய சமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்வதி தங்கியிருக்கும் இடத்துக்கு வந்து சிவபெருமான் தாயே, அது மட்டும் இல்லாமல் வந்திருப்பது தன் கணவர் என்பதை உணர்ந்த பார்வதி தன் மகனான விநாயகரை அழைத்து உன் தந்தைக்கு பாதுகாப்பாக வைத்து கொள்ளுமாறு உட்கார்ந்திருந்தால் தூங்கி விடுவாய் என்று ஆகையால நின்று கொண்டே காவல் இருக்குமாறு கேட்டுக்கொண்டிருக்காங்க. அதன்படி விநாயகரும் காவல் புரிந்திருக்காங்க. உள்ளே சென்ற பார்வதி மகாவிஷ்ணு கூறியபடி மூன்று கவளங்களை தயார் செய்து வைத்துவிடு. சிவபெருமான் இங்கிருக்கும் இடத்திற்கு வந்து அவரை அழைத்து சென்று சுடுகாட்டில் தங்கி இருக்குமாறு தலையில வந்து பார்ப்பதாகவும் கூறிவிட்டிருக்காங்க.
சுடுகாட்டில் தங்கிய சிவபெருமான் அங்குள்ள சாம்பலை எடுத்து உடலெங்கும் பூசிக்கொண்டு படுத்து தூங்கியிருக்காரு. மறுநாள் காலையில பார்வதி மூன்று கவாலங்களை உள்ள தட்டை எடுத்துக்கொண்டு மயானம் வந்திருக்காங்க. அங்கு மகாவிஷ்ணு கூறியபடி முதல் உருண்டையை போட்டிருக்காரு. பிரம்மனின் தலை சாப்பிட்டு விட்டது. இரண்டாவது உருண்டையும் போடும்போது அதுவும் அந்த தலை சாப்பிட்டு விட்டது. மூன்றாவது உருண்டையை போடும்போது பாவனை செய்து கீழே எரித்து விடுகிறார். உணவின் சுவையில மயங்கி பிரம்மனின் தலை தன்னுடைய நிலையை மறந்து சிவபெருமானின் கையில் விட்டு கீழே இறங்கியது. உடனடியாக பார்வதி அங்கார உருவம் கொண்டு பிரம்மவின் தலையை தன்னுடைய வலது காலால் மிதித்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.